Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, செல்வ செழிப்பை தரும் சனி மகா பிரதோஷம் பற்றி தான் பார்க்க போகிறோம். சிவபெருமானை வழிபாடு செய்வதற்கு உகந்த நாளாக பிரதோஷ நாட்கள் திகழ்கிறது. அப்படிப்பட்ட பிரதோஷ நாள் வரக்கூடிய கிழமையை பொறுத்து அந்த பிரதோஷத்தின் பலனும் அமையும். அந்த வகையில் மிகவும் சிறப்பு வாய்ந்த பிரதோஷமாக திகழ்வதுதான் சனி பிரதோஷம். இதனை சனி மகா பிரதோஷம் என்று கூட கூறுவதுண்டு. 12 பிரதோஷங்கள் நாம் விரதம் இருந்து வழிபாடு செய்வதற்குரிய பலனை ஒரு சனி மகா பிரதோஷ நாளில் நாம் விரதம் இருப்பதன் மூலம் பெற முடியும் என்று கூறப்படுகிறது. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த சனி மகா பிரதோஷ நாளில் சிவபெருமானை எப்படி வழிபட்டால் செல்வ செழிப்பு உண்டாகும் என்றுதான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். செல்வங்களுக்கு அதிபதியாக திகழக்கூடியவர்கள் மகாலட்சுமி தாயார் மற்றும் குபேர பகவான். இவர்கள் இருவருக்குமே செல்வத்தை வாரி வழங்கியவர் சிவபெருமான் என்று கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட சிவபெருமானை நாமும் வழிபாடு செய்யும் போது நமக்கும் செல்வ செழிப்பை சிவபெருமான் அருளுவார். அப்படி சிவபெருமான் நமக்கு செல்வ செழிப்பை தருவதற்கு சனி மகா பிரதோஷ நாளன்று சிவபெருமானை நாம் எந்த முறையில் வழிபட வேண்டும்? இந்த சனி மகா பிரதோஷம் இன்று மே மாதம் 10ஆம் தேதி வந்திருக்கிறது. இன்றைய நாளில் காலையிலேயே எழுந்து சுத்தபத்தமாக குளித்துவிட்டு வீட்டு பூஜை அறையில் சிவபெருமானின் படத்தை சுத்தம் செய்து சந்தன குங்குமம் வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு உங்களுடைய இடது கையின் உள்ளங்கையின் கட்டை விரலில் இருந்து ஆள்காட்டி விரல் வரை இருக்கக்கூடிய இடத்தில் சிவபெருமானின் சிவ சிவ வசி வசி எனும் மந்திரத்தை எழுத வேண்டும். பிறகு உங்கள் கையில் ஏதாவது ஒரு ரூபாய் நோட்டை வைத்துக் கொள்ளுங்கள். உங்களிடம் அதிகபட்சமாக எந்த தொகை இருக்கிறதோ அந்த தொகையை வைத்துக் கொள்ளுங்கள். 500 ரூபாய், 200 ரூபாய் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதை உங்களுடைய கையில் வைத்து சிவபெருமானை வழிபாடு செய்து ஓம் சிவ சிவ வசி வசி எனும் மந்திரத்தை 27 முறை கூற வேண்டும். பிறகு அந்த ரூபாய் நோட்டை எடுத்து அப்படியே சிவபெருமானின் படத்திற்கு முன்பாக வைத்து விடுங்கள். இன்றைய தினம் விரதம் இருக்க இயன்றவர்கள் விரதம் இருக்கலாம். விரதம் இருக்க இயலாதவர்கள் எளிமையான உணவுகளை உட்கொண்டு வழிபாடு செய்யலாம். மாலை நேரத்தில் வரக்கூடிய பிரதோஷம் நேரமான 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள் அருகில் இருக்கக்கூடிய சிவாலயத்திற்கு சென்று சிவபெருமானின் வழிபாட்டில் கலந்து கொள்ள வேண்டும். பிறகு அந்த ஆலயத்திலேயே அமர்ந்து காலையில் எந்த ரூபாய் நோட்டை கையில் வைத்துக்கொண்டு மந்திரத்தை கூறினோமோ அந்த ரூபாய் நோட்டை மறுபடியுமே கையில் வைத்துக்கொண்டு அதே மந்திரத்தை 27 முறை கூற வேண்டும். ஒருவேளை ஆலயத்திற்கு செல்ல இயலாத நிலையில் இருப்பவர்கள் வீட்டிலேயே சிவபெருமானுக்கு முன்பாக தீபத்தை ஏற்றி வைத்து சிவபெருமானை முழு மனதோடு நினைத்து கொண்டு இந்த மந்திரத்தை கூறலாம். பிறகு கையில் இருக்கக்கூடிய ரூபாய் நோட்டை பணம் வைக்கும் இடத்தில் வைத்து விடுங்கள். இந்த முறையில் இன்று நாம் சனி மகா பிரதோஷ நாளன்று வழிபாடு செய்யும் போது சிவபெருமானின் அருளால் செல்வ செழிப்பு உண்டாகும். சிவபெருமானின் பரிபூரணமான அருளை பெற்று செல்வ செழிப்புடன் வாழ்வதற்கு இந்த எளிமையான வழிபாட்டு முறையை முழு மனதோடு செய்தாலே போதும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.